ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி எட்டாவது நாமாவளியாக ஓம் புண்ணிய ரூபாய நமஹ. முருகப்பெருமான புண்ணிய உருவாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. புண்ணிய அப்படின்னா புனிதமான, சுத்தமான, நல்ல குணமுள்ள, சுபமான, இன்பமான அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கும். அப்படி புனிதமான வடிவம் இறைவனுடைய திருமேனி அப்பழுக்கற்றதுன்னு பேர். அதனால தான் இற வேதங்கள் எல்லாம் வர்ணிக்கும் பொழுது முருகப்பெருமான சுப்பிரமணியோ கும் சுப்பிரமணியோ கும் சுப்பிரமணியோம்னு ஒரு மாத்திரை அதிகமாக சொல்லி வர்ணிக்கும். எந்த ஒரு பொருளையும் மூணு முறை சொல்லணும், அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. இருந்தாலும் முருகனுடைய அந்த பிரபாவத்துக்காக ஒரு மாத்திரை அதிகமாக சொல்லும். ஏன்னா அவருடைய வடிவம், அவருடைய ரூபம் அப்பேற்பட்டது. அதுதான் புனிதமான ரூபமுடையவர். அவருடைய வடிவம் எப்பேற்பட்டது அப்படின்னா அந்த அசுர சக்தியையும் வணங்க வைக்கக்கூடிய தன்மையுடையது. முருகப்பெருமான் கருணையால் அந்த சூரபத்மனுக்கும் விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்குறார். அப்போ அவர் பார்த்து அவருடைய ரூபத்தை வர்ணிக்கிறார். அப்பா, உன்னை பல்முளைக்காத பாலகன் நினச்சிட்டுமே, நீ தான் எல்லாத்துக்கும் மூல காரணமானவர், நீ தான், உன்னுடைய வடிவம் எப்பேற்பட்டது அப்படியெல்லாம் வர்ணிப்பார். அப்படி புண்ணிய உருவம், அதாவது புண்ணியம் அப்படின்றது என்ன அப்படின்னா பொதுவாக சாஸ்திரங்கள் சொல்லுது அப்படின்னா அவரவர்களுக்கு உரியது. அதே சமயத்தில் பிறருக்கு கெடுதல் இல்லாத காரியம் எல்லாத்துக்கும் புண்ணியம்னே பேர். அப்படி அந்த புண்ணிய ஸ்வரூபமான செயல்களை செய்யும்போது புண்ணிய வடிவமான இறைவன் நமக்கு அனுகிரகம் செய்வார் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவார்த்தம். புண்ணியத்தையே தன் வடிவமாக கொண்டவருக்கு நமஸ்காரம் அப்படின்றத இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புண்ணிய ரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.